நான் பல முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும்னு நினச்சி என்னென்னமோ முயற்சி பண்ணுறேன், பெருசாக வரமாட்டேங்குது. பக்கத்தில் கடைக்காரங்க என்னை பார்த்து கண்ணு வைக்கிறாங்க. நான் இப்போ தாங்க புதுசாக ஒரு கார் வாங்கினேங்க, சாதாரண ஒரு கார் தாங்க வாங்கினாங்க. பக்கத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்து கண்ணு வைக்கிறாங்க, என் சொந்தக்காரங்களே கண்ணு வைக்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸு கண்ணு வைக்கிறாங்க, யாரோ கண்ணு வைக்கிறாங்க. இந்த மாதிரி கண் திருஷ்டி நிறையா படுது. இந்த விஷயம் நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தே எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள், கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரியாகிவிடும். நீங்கள் வெளியில் போய்டும், நீங்கள் சந்தோஷமாக இருக்க ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? அது என்னென்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இப்போ எப்படி படிகாரம் தேவையில்லாத விஷயங்களை படிய வச்சு தெளிய தெளிய வைக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த படிகார கல், நம்ம கட்டின கல், நம்ம வீடு, நம்ம பிஸ்னஸ் எந்த இடத்துல கட்டியிருக்கோமோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் தேவையில்லாத விஷயங்களை வெளியில் அகற்றி விட்டு நம்மளை நல்ல நிலைக்கு சுத்தமாக கொண்டு வருவாங்க. நார்மலாக அவ்வளோலாம் கண் திருஷ்டி நம்மளாம் பார்த்து வைக்கிறதுல நம்மளே சாதாரண லைஃப் அப்படியே லீட் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் இருக்குது, எனக்கு மூணுமே செய்யணும்னு தோணுதுன்னா நீங்கள் தாராளமாக செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீடு, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய, உங்கள் வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய, உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை சக்திகளும் கண் திருஷ்டியும் வெளியில் போயிட்டு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். உங்கள் உடல் ஆரோக்கியமாக மாற ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நான் பல முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும்னு நினச்சி என்னென்னமோ முயற்சி பண்ணுறேன், பெருசாக வரமாட்டேங்குது. பக்கத்தில் கடைக்காரங்க என்னை பார்த்து கண்ணு வைக்கிறாங்க. நான் இப்போ தாங்க புதுசாக ஒரு கார் வாங்கினாங்க, சாதாரண ஒரு கார் தாங்க வாங்கினாங்க. பக்கத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்து கண்ணு வைக்கிறாங்க, என் சொந்தக்காரங்களே கண்ணு வைக்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸு கண்ணு வைக்கிறாங்க, யாரோ கண்ணு வைக்கிறாங்க. இந்த மாதிரி கண் திருஷ்டி நிறையா படுது. இது மட்டும் இல்லாமல் என்னமோ தெரில, வீடு நல்லா தான் இருந்துச்சு, எல்லாமே எவ்ரி திங் குட், பட் ஆனால் ஒரு முன்னேற்றம்ங்கிறது பெருசாக இருக்க மாட்டேங்குது. கடன் வந்து இப்போ புதுசாக கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன நான் இதுவரை கடனே வாங்கினது இல்லைங்க. முதல்ல இப்போ கடன் வாங்குறேன், எப்படி கடன் வாங்குறேனே தெரியல, எங்கே வர பணம்லாம் செலவாகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. எனக்குள்ளே ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்குது, நான் ஒரு உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்குது, ஒரு அடிக்கடி வந்து உடம்பு சரியில்லாம போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், அடிக்கடி வீட்டுக்குள்ளே சண்டை வருது, ஏதோ நெகட்டிவ் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குங்க. இது எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கோயிலுக்கு போகிறோம், என்னென்னமோ பண்ணுறோம், பட் இருந்தாலும் வந்து அந்த நெகட்டிவ், வீட்டுக்குள்ளே ஒரு நெகட்டிவ் எப்படி வெளியில் அனுப்புறதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட நெகட்டிவை அனுப்புறதுக்கு என்ன பண்ணால் நமக்கு எல்லாமே சரியாகும், கண் திருஷ்டியும் சரியாகணும். அதே நேரத்தில் வீட்டுக்குள்ளே ஏதோ தீய சக்தி நெகட்டிவ் இருக்கிற மாதிரி இருக்குது, அதையும் சரி பண்ணணும் அப்படின்றதுக்கான சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். இந்த விஷயம் நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தே எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள், கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரியாகிவிடும். நீங்கள் வெளியில் போய்டும், நீங்கள் சந்தோஷமாக இருக்க ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? அது என்னென்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட்டு இப்போ நார்மலாக என்ன பண்ணுவாங்க, ஒரு கடையாக இருந்தாலும் சரி, சில வீடுகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கண் திருஷ்டி படக்கூடாதுன்றதுக்காக ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் குங்குமமும் ஒரு பக்கம் மஞ்சளும் தடவி ரெண்டு பக்கம் வச்சுருப்பாங்க. ரெண்டு வாசலில் முன்னாடி என்ட்ரன்ஸில் வச்சுருப்பாங்க. எஸ், இது நல்லது தான், உண்மையாக ரொம்ப நல்லதுங்க. இதில் கண் திருஷ்டி படாது. ஆனால் சில சமயங்களில் கண் திருஷ்டியை தாண்டி சில எதிர்மறை சக்திகள் இருக்குது. சரிங்களா? அப்போ அது வீட்டுக்குள்ளேயும், அதாவது நம்ம இருக்கிற இடத்துக்குள்ளே, கடையாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் சென்டராக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ளே வரக்கூடாது. அதே மாதிரி ஏற்கனவே இருக்கிறது வெளியில் போகணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதாங்க இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி தான் எலுமிச்சம்பழம் தான் வாங்க போகிறீங்க.
வாங்கும்போது நல்ல உருண்டையாக இருக்கக்கூடிய மஞ்சள் கலர் எலுமிச்சம்பழமாக வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவு புள்ளி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட எலுமிச்சம்பழம் வாங்கி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு உப்பு இருக்குது பார்த்தீங்களா, கல் உப்பு, ஒரே ஒரு கல் உப்பு, நல்லா பெருசாக இருக்கக்கூடிய மாதிரி ரெண்டு கல் உப்பு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் பாதிக்கு ஒரு கல் உப்பு, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கல் உப்பு எடுத்துக்கிட்டு பாதி எலுமிச்சம்பழம் எடுத்து அந்த பாதியில் வந்து அப்படியே சொறி விடுங்க. மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. மூணு கிராம்பு எடுத்து மூணு அந்த கிராம்பு அந்த கொண்டை இருக்குது பாருங்க, அந்த கொண்டையோடு இருக்கணும் அந்த கிராம்பு, அந்த கொண்டையை வெளிப்பக்கமாக இருக்கிற மாதிரி மூணு கிராம்பு மூணு கிராம்பு மூணு பக்கம் சொறி விடுங்க. இதே மாதிரி ரெண்டு எலுமிச்சம்பழத்துலையும் பண்ணிடுங்க. அதாவது ரெண்டுன்னா ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணுற மாதிரி ரெண்டு பக்கமும் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு உங்கள் வாசலில் வச்சுருங்க, என்ட்ரன்ஸில் வச்சுருங்க. நீங்கள் கடை வச்சுருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம். சரி, இதை வச்சுட்டா என்ன ஆகும் தெரியுங்களா? வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளும் வெளியில் போகும். புதிய எதிர்மறை சக்திகளோ எதிர்மறை சக்திகளோ இல்லை கண் திருஷ்டியோ உங்ககிட்ட வந்து சேராது. இது ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்தது படிகாரம் தெரியுங்களா? ஒரு நல்ல தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கலங்கலாக இருக்குது, கொஞ்சம் உப்பு ஒரு மாதிரி டஸ்ட்டாக இருக்குன்னா ஒரு சின்ன படிகார பீஸ் எடுத்து அதில் போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆகும்னா தண்ணியில் வந்து அந்த அழுக்கெல்லாம் அப்படியே அடியில் படிஞ்சிரும். படிகாரம், இதுதான் படிகாரம், படிந்து விடும். அப்போ அந்த படிகாரத்தோட தன்மை ஒரு விஷயத்தை சுத்தப்படுத்தக்கூடியது. அப்படிப்பட்ட படிகார கல் வாங்கி ஒரு நல்ல கருப்பு கயிறாக வாங்கி அதில் நல்லா கட்டி வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடி, வெளியில் உள்ள கிடையாது, வீட்டு வாசலாக இருந்தாலும் சரி, கடை வாசலாக இருந்தாலும் சரி, உங்கள் பிஸ்னஸ் வாசலாக இருந்தாலும் சரி, அந்த வாசலுக்கு முன்னாடி கருப்பு கலர் கயிறில் அங்கே கட்டி விட்டுட்டு அது என்ன பண்ணுங்க, அப்படியே இருக்கட்டும், அவ்வளோதான். இப்போ எப்படி படிகாரம் தேவையில்லாத விஷயங்களை படிய வச்சு தெளிய தெளிய வைக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த படிகார கல், நம்ம கட்டின கல், நம்ம வீடு நம்ம பிஸ்னஸ் எந்த இடத்துல கட்டியிருக்கோமோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் தேவையில்லாத விஷயங்களை வெளியில் அகற்றி விட்டு நம்மளை நல்ல நிலைக்கு சுத்தமாக கொண்டு வருவாங்க. இதுதான் படிகார கல்லோட வேல்யூ. இன்னொரு விஷயங்க, பல வருடங்களுக்கு முன்னாடி நம்ம கடையில் போயிட்டு ஷேவ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆண்கள் ஷேவ் பண்ணி முடித்த பிறகு ஒரு கல் வச்சு தடவுவாங்க. இது கொஞ்சம் பழைய கடையில், இப்போ கூட சில கடைகள் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ எல்லா கடையிலையும் வந்து ஆஃப்டர் ஷேவ் லோஷன் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த படிகாரம் இருக்கு பாருங்க, அதை தான் தடவுவாங்க. இப்போ கூட அது கிடைக்கிது, கடையில் கிடைக்கிது. ஷேவுக்கு அப்புறமா ஐ மீன் ஷேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தடவுறதுக்கு அந்த கல் கிடைக்கிது. அதில் தடவி பாருங்கள், உங்கள் முகமும் பொலிவாக இருக்கும். இன்னொன்று, சப்போஸ் ஏதாவது கீரல் அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் சுத்தமாகும். இன்னொரு அழகு குறிப்பு இதில் சேர்த்துக்கலாமா? சரி, படிகார கல் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி கல் வாங்கிட்டு, அதாவது அதுக்காக ஷேவ் பண்ணுறதுக்குன்னே தனியாக அந்த க்ளீனாக ஸ்மூத்தாக வச்சுருக்காங்க. ஆஃப்டர் ஷேவ் லோஷன் மாதிரி க்ளீனாக அந்த கல் வச்சுருக்காங்க. அதை வாங்கி ஆண்கள் முக்கியமாக உங்களுக்காக லைட்டாக ஃபேஸ் ஃபுல்லாக தண்ணி தடவிக்கிட்டு இந்த படிகார கல் எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக தடவிக்கோங்க. தடவிட்டு இப்போ குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்புறம் போய் குளிச்சிருங்களேன்.
உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், நிறைய பேர் டிரைவிங்லாம் அதிகமாக பண்ணுறதுனால ஒரு ஸ்கின்னுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த தோலில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கெல்லாம் போய் படிஞ்சிருக்கும். இதெல்லாம் நம்ம ஃபேஷியல் போய் பண்ணுறதுக்கு ஆண்களுக்கு நிறைய நேரம் இருக்க மாட்டேங்குது, நமக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டேங்குது. இதை பண்ணாலே அந்த சின்ன சின்ன அழுக்குகள்லாம் வெளியில் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முகம் பொலிவடையும், ஆக்கர்ஷண சக்தி அதிகமாகும், எதிர்மறை சக்திகளை ஈர்க்க மாட்டோம், நமக்கு தேவையான விஷயங்களை ஈர்க்க ஆரம்பிச்சிருவோம், நம்மக்கிட்ட இருந்து எதிர்மறை சக்திகளும் விலக ஆரம்பிச்சிரும். அவ்வளோ சூப்பரான விஷயம் தாங்க இந்த படிகாரக்கல். ஸோ அதனால் படிகாரக்கல் நம்ம வீட்டு வாசலில் மா தொங்க விட்டுறது ரொம்ப நல்லது. அதுவும் கருப்பு கயிறில் தொங்க விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? சரி, அடுத்தது வீட்டில் நம்ம சாம்பிராணி போட சொல்லியிருக்கோம். ஏற்கனவே தூபம் போடுறோம், எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். பால் சாம்பிராணி போட்டு தூபம் போடுறோம், everything going good it's. இருந்தாலும் என்னமோ தெரிலங்க, அப்படி இந்த மாதிரி எதிர்மறை சக்திகள் இருக்குது, கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னா மருதாணி இலை இருக்குது பாருங்கள், ஒரிஜினல் மருதாணி இலை. மருதாணி இலையை பறிச்சுக்கோங்க, நிழலில் காய வைக்கணும், வெயிலில் காயக்கூடாது. நிழலில் காஞ்சி அந்த தொட்டாலே அப்படி எடுத்தாலே உடையிற மாதிரி இருக்கணும். அதை கொஞ்சமாக எடுத்து என்ன பண்ணுங்க, இலையை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரிஜினல் க ஒரிஜினல் கஸ்தூரி மஞ்சள் தூள் அந்த மாதிரி அதை போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை போட்டுட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க, பவுடர் ஆகிடும். நம்ம நினைக்கிற மாதிரி அப்படியே நைஸ் பவுடர் அந்த மாதிரிலாம் ஆகாது, கொஞ்சம் திப்பி திப்பி தான் இருக்கும், பரவாயில்ல எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் தூபம் போடுறீங்க பார்த்தீங்களா, சாம்பிராணி போடுறோம் பார்த்தீங்களா, அப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்சமாக எடுத்து அதில் போடுங்க. அப்படி தூபம் போடும்போது அந்த மருதாணி இலையும் சேர்த்து தூபம் போடும்போது அந்த வீட்டுக்குள்ளே அந்த இண்டு இடுக்கெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சின்ன சின்ன கேப்பில் இருக்கக்கூடிய அதாவது எதிர்மறை சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜிஸ், இல்லை கண் திருஷ்டியோட எனர்ஜி எதுவாக இருந்தாலும் அந்த இண்டு இடுக்குலேருந்து கூட ஏஞ்சி வெளில ஓடி போயிடுவாங்க. அது சக்தி தாங்க. அந்த சக்தியெல்லாம் வெளில வீடு ஓடி போனது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கே ஒரு நல்ல சுபிக்ஷமாக இருக்கும். சிலர் கேட்பாங்க, எங்க நான் எலுமிச்சம்பழம் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். அதே நேரத்தில் நான் மருதாணி இலை போட்டு நான் தூபம் கட்டலாமா? தாராளமாக செய்யலாம். முன்னாடி படிகாரம் கட்டலாமா? எஸ், கட்டலாம். மூணுமே ஒன்றா சேர்ந்து செய்யலாமா? தாராளமாக மூணுமே ஒன்றா சேர்ந்து செய்யலாம். நார்மலாக அவ்வளோலாம் கண் திருஷ்டி நம்மளாம் பார்த்து வைக்கிறதுல நம்மளே சாதாரண லைஃப் அப்படியே லீட் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் இருக்குது, எனக்கு மூணுமே செய்யணும்னு தோணுதுன்னா நீங்கள் தாராளமாக செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீடு, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய, உங்கள் வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய, உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை சக்திகளும் கண் திருஷ்டியும் வெளியில் போயிட்டு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். உங்கள் உடல் ஆரோக்கியமாக மாற ஆரம்பிக்கும், உங்கள் பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும், உங்கள் மனநிலையும் சூப்பராக மாற ஆரம்பிக்கும். இதை பயன்படுத்திக்கொள்ளும், வாழ்க்கையில் முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.